மோசேட்ட ஆண்டவர் என்ன தெரியுமா சொல்றாரு? மலைக்கு கீழே ஒரு எல்லையை குறின்னு சொல்லுகிறார். அவர் மலையில இருந்து பேசுகிறதுனால மலை கிட்ட கூட யாரும் வரக்கூடாதுன்னு சொல்றார் ஆண்டவர். ஆரம்பத்துல அவர் எப்படி இருக்கிறாருன்னு பாருங்க. அவர் பக்கத்துல யாரும் நெருங்க முடியாதுங்க. கொழுந்து விட்டு எரிகிற அக்னிக்கும் மெழுகுவர்த்தியில எரிகிற அக்னிக்கும் வித்தியாசம் உண்டு, அப்படிதானே? யாரும் அந்த கொழுந்து விட்டு எரிகிற அக்னி பக்கத்துல போக முடியாது. பழைய உடன்படிக்கையில ஆண்டவர் அப்படிதான் இருக்கிறார். தேவன் பக்கத்துல யாரும் போக முடியாது, அவர் பக்கத்துல யாரும் நெருங்க முடியாது. மோசே சொல்லுகிறார், மலைக்கு கீழே ஒரு எல்லையை குறி, ஜனங்கள் பக்கத்துல வராம பார்த்துக்கொள். யாரெல்லாம் பக்கத்துல வர்றாங்களோ அவர்கள் சாகவே சாக கடவர்கள். அவர் அவ்வளவு வல்லமையான தேவன்ங்க. ஒரு இன்னொரு இடத்துல ஆண்டவர் சொல்லுகிறார், நீ என்னுடைய முகத்தை பார்க்க மாட்டாய், எந்த மனுஷனும் என்னுடைய முகத்தை பார்த்து உயிரோடு இருக்கக்கூடாது. மோசே அந்த சீனாய் மலையில இருக்கும் பொழுது அவருடைய பின்புறத்தை தான் பார்க்கிறார். அவ்வளவு வல்லமையான தேவன், அவ்வளவு பராக்கிரமமான தேவன் உங்களுக்கும் எனக்குமா அவர் ஜீவனை கொடுத்து அவரை தன்னைத்தானே தாழ்த்தி புதிய உடன்படிக்கையில இறங்கி வந்து சீஷர்கள் பக்கத்துல உட்கார்ந்து பேசிட்டு இருக்கிறார். சீஷர்கள் பக்கத்துல உட்கார்ந்து பேசின ஆண்டவர் இப்பொழுது நம்முடைய இருதயத்திலிருந்து பேசிட்டு இருக்கிறார். ஹல்லேலூயா. எனக்காக ஒரு மணி நேரம் விழித்திருக்க மாட்டாயா மகனே? இந்த பேசுகிறதை ஆண்டவர் பேசுறார் உள்ள. ஜெபம் பண்ணு மகனேன்னு சொல்லுகிறது ஆண்டவர் பேசுறார் உள்ள. இந்த காரியம் செய்யாத மகளே, இது எனக்கு பிடிக்காதுன்னு சத்தம் வருதுல, இது தேவன் பேசுகிறது. சீனாய் மலையில பேசின கர்த்தர், பக்கத்துல யாரும் வரக்கூடாதுன்னு சொன்ன கர்த்தர், அவரே இறங்கி வந்து இப்ப உங்களுக்குள்ள கர்த்தர் இருக்கிறார். நீங்களும் நானும் எவ்வளவு விசேஷமான தேவ ஜனம்னு பாத்துக்கோங்க. அல்லேலூயா. அவ்வளவு பெரிய ஆண்டவர் உங்களுக்குள்ள இருக்கிறபடியினாலே எல்லா காரியத்தையும் லெகுவாய் முடிக்க கர்த்தர் உதவி செய்வார். நாம நினைக்கிறோம் வீட்டு வாடகை கூட கொடுக்க முடியல, எங்க சொந்த வீடு நம்ம வாங்க போகிறோம், இந்த கடன் பிரச்சனையை நம்மளால அடைக்க முடியல, எங்க வாழ்க்கையில நம்ம பிள்ளைகளுடைய திருமண காரியத்தை செய்ய போகிறோம். இல்லைங்க, உங்களுக்குள்ள இருக்கிற ஆண்டவர் பெரிய கர்த்தர், ஒரே நாள்ல உங்க சூழ்நிலைகளை மாற்றி போட வல்லவராக இருக்கிறார்.
அவருடைய முழு வல்லமை வெளிப்பட்டுச்சுன்னா மனுஷனால தாங்க முடியாது. செங்கடலை ரெண்டாய் பிளக்கும் போது அவருடைய முழு வல்லமை வெளிப்பட்டது. எரிகோ கோட்டை விழும் பொழுது அவருடைய முழு வல்லமை வெளிப்பட்டது. சாத்ராக், மேஷாக், அபேத்நேகோ ஏழு மடங்கு எரிகிற அக்கினி ஜுவாலைக்குள்ள போடுறாங்க. அந்த ஏழு மடங்கு அக்கினியை மாற்றணும்னா இதை விட பல மடங்கு அக்கினி வரணும். அவர்தான் அந்த அக்கினிக்குள்ள வந்திருக்கிறார். நல்ல கையை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்தும்.